ஆதியை துணை. அனைத்துறவுகளுக்கும் நமஸ்காரம். தருக்கினம் புல்லூர் காலி ஜலம்வாழ் ஜந்து தான் பிறந்த அதன் கடமை முடித்து நிற்க அரிய பிறப்பான மனு நானெந்தோறும் அவ்குருவை நோக்கி உந்தன் கடமை என்ன விடுத்துரை செய் என கேட்டால் விழிக்கும் அந்த வெறி கொண்ட வீணறிவு படிப்பை நோக்கில் நெறியடியார் உயிருடன் இங்கழகை எல்லால் நிலத்திலது வேறில்லை சட்டம் தீர்ப்பின்.
லூர் காலி ஜலம்வாழ் ஜந்து தான் பிறந்த அதன் கடமை முடித்து நிற்க அரிய பிறப்பான மனு நானென்றோதும் அவ்வுருவை நோக்கி உந்தன் கடமை சட்டம் தீர்ப்பேன்.
இப்போ இந்த மனுஷங்கள்லாம் இப்போ சொல்றாங்க, இப்போ நம்மளாம் நம்ம தெய்வத்துக்கிட்ட என்ன சொல்றோம், தெய்வமே இந்த மாதிரி நான் இந்த உலக உலகத்துக்கு போயிட்டு உங்க பெருமையை பத்தி பேசுறேன், உங்களை பத்தி பேசுறேன், எனக்கு இந்த மனித உ- உ- உடல் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ சொல்லிட்டு வரோம். இங்க வந்து இந்த உலக தேட்டில அந்த மெய்ப்பொருளை எல்லாத்தையுமே மறந்து இந்த உலக தே இந்த உலக தேட்டிலே இந்த பொய் பொருளை இருந்து அப்படியே நம்ம செத்து நரகத்துக்கு போயிடுறோம். ஸோ இப்படிப்பட்ட இருக்கிற ஒரு ம- ஒரு மனிதரோட கதையை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்த கதையோட விதையை வந்து நான் எங்கேருந்து எடுத்தேன்னா வந்து ஒரு ரஷ்யன் ஆத்தர் ஒருத்தர் இருக்காரு, லியோ டால்ஸ்டாய்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த இந்த கதையோட அவர் வச்ச பேர் வந்து how much land does a man need அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. இப்போ வந்து அஹ் இந்த கதையை நான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். ஒரு ஊர்ல இச்சையப்பன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு வந்து நிறைய காசு பணம் செல்வம் நிறைய இருக்கா. அவர்கிட்ட நிறைய தோட்டம், அ- அது நிறைய தோட்டம் அதெல்லாம் நிறைய இருக்கா அவன்கிட்ட, அவர்கிட்ட இருக்கா. அவரோட அஹ், வேலையாள் ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேர் வந்து போதும் சாமியா. இப்போ வந்து என்ன பண்ணாரு, அவர் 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 ஊர்ல அவர் ஊரா இருக்கட்டும் பக்கத்து ஊர்ல எங்க அவருக்கு வந்து நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் அவர் எவ்வளவு காசா இருந்தாலும் அவர் போயிட்டு வா வாங்கிடுவாராம். அப்படி இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சதா பக்கத்து ஊர்ல வந்து ஒரு பெரியவர் வந்து நிறைய நிலம் வச்சிருக்காரா, அது இப்ப வந்து விற்கிறதா அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சாம். அப்ப வந்து அந்த இச்சையப்பன் வந்து சொன்னாரா, அஹ் போதும் சாமி நீ போய் என்னன்னு சொல்லி அந்த பக்கத்து ஊர்ல போய் பார்த்து என்னன்னு கேட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இச்சையப்பனும் போயிட்டு அந்த ஊர் தலைவர்கிட்ட போய் கேட்டுட்டு வந்தாராம். ஆஹ் அப்ப வந்து கேட்டுட்டு வந்தப்போ அவங்க சொன்னாங்க, அப்ப அந்த அவர் சொன்னாரு, சரி நம்ம நாளைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப நாளைக்கு காலையில வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து அந்த ஊர் தலைவர்கிட்ட போனாங்களாம். அப்ப வந்து அவங்க சொன்னாங்களா, ஆமா இங்க ஒரு பெரியவர் வந்து நிறைய நிலம்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப வந்து அவர் கேட்டாரா, இ- இச்சையப்பன் கேட்டாரா, எவ்வளோங்க விலை அப்படின்ற மாதிரி கேட்டாரா, ஒரு சென்ட் எவ்வளோ அப்படின்ற மாதிரி அவர் கேட்டாராம். அப்ப அவங்க சொன்னாங்களா, இல்ல அவர் வந்து அந்த மாதிரி எல்லாம் அவர் விற்கிறது கிடையாது, அவர் வச்சிருக்கிறது வந்து ஆஹ், அரை மணி நேரம் நிலம் ஒரு நாள் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னாராம். அவங்க கேட்டவங்களுக்கு ஒண்ணுமே புரியலன்னா நம்ம எவ்வளோன்னு கேட்டா இவங்க என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டாரா. ஆமா இப்போ நீங்க வந்து அரை மணி நேரம் நிலம்னா நீங்க வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அவர்கிட்ட கொடுக்கணும், ஒரு நாள் நிலம்னா ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணும், எனக்கு இவ்வளவுதாங்க தெரியும், இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த பெரியவர்கிட்டயே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அட்ரஸ் தந்தாரா. இவங்க ரெண்டு பேரும் தெ- இவங்க ரெண்டு பேரும் அவர் வீட்டுக்கு போனாங்களாம். அவர் வீட்டுக்கு போய் கேட்டதுல அவர் சொன்னாரா, இந்த மாதிரி அரை மணி நேரம் நிலம்னா வந்து நீங்க இப்போ ஒரு கொடுத்துருக்க இடத்துல இருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து என்னோட தோட்டத்துக்கு நீங்க எவ்வளவு தூரம் வேணா நீங்க போகலாம். போயிட்டு அந்த அரை மணி நேரத்துக்குள்ள நீங்க எந்த இடத்துல ஆரம்பிச்சீங்களோ அந்த இடத்துக்கு வந்து நின்னுடணும். ஆஹ் அந்த இடத்துக்கு நீங்க மறுபடியும் வந்துடணும். அப்போ வரும்போது என் தோட்டத்துல வந்து நிறைய விதமான தோட்டம் தோட்டம் இருக்கு. நீங்க எவ்வளவு தூரம் போயிருக்கீங்களோ அங்க இருந்து ஒரு பழமோ இல்ல ஒரு இலையோ நீங்க எனக்கு எடுத்துட்டு வந்து காமிக்கணும். ஆனா நீங்க அரை மணி நேரத்துக்குள்ள வந்துடணும் அந்த மாதிரி அவர் சொன்னாரு. இந்த மாதிரி ஒரு நாள் நிலம்னா வந்து காலையில சூரியன் வந்து உதிச்ச உடனே சூரியன் மறையறதுக்குள்ள நீங்க எவ்வளவு தூரம் வேணா போயிட்டு அதே மாதிரி நீங்க ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்ப வந்து அவர் சொன்னாரு, உங்களுக்கு எந்த நிலம் வேணும்னு சொல்லி அந்த பெரியவர் கேட்டாரு. அவர் சொன்னாரா, எனக்கு ஒரு நாள் நிலமே கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டாராம். அப்ப வந்து அவர் சொன்னாரா, சரி நீங்க ஒரு நல்ல நாளா பார்த்து வாங்கப்பா அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னாரா. அப்ப இச்சையப்பன் சொன்னாரா, நல்ல நாளா எதுக்கு பெரியவரே, நான் நாளைக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். அடுத்த நாள் வந்து நான் காலையில நாலு மணிக்கு வந்து அந்த பெரியவர் வீட்டை தட்டி ஆஹ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரா அவரு. அப்ப வந்து சரின்னு சொல்லி அவங்களும் வந்து அந்த ஆரம்பிச்சாங்களா. அப்ப ஊர் மக்கள் எல்லாம் கூட்டிட்டு கூட்டிட்டாங்களா, என்னதான் பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஆரம்பிச்சாரா. ஆரம்பிச்சு ஆரம்பிச்சப்ப வந்து அந்த பெரியவர் சொன்னாரு, சரிப்பா போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து இச்சையப்பன் கூப்பிட்டாரா, வா வா அப்படின்னு சொல்லி அவரோட வேலையாள வந்து போதும் சாமியை கூப்பிட்டாராம். அப்ப அந்த பெரியவர் கேட்டாரா, யாருப்பா கூப்பிடுறேன்னு சொன்னா, அதுவும் என் வேலையாளதான், அதெல்லாம் கிடையாது, யாருக்கு அந்த நிலம் வேணுமோ அவங்க தான் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப அவர் சரி நானே போறேன்னு சொல்லிட்டு இச்சையப்பன் சொன்னாராம். அப்போ அந்த போதும் சாமி சொன்னாரா, இந்தாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு கிட்ட வந்து ஒரு கட்டு சாதமும் கட்டி ஒரு ஒரு பையில வச்சு அவருக்கு நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா. இவரும் அதை வாங்கிட்டு முதல்ல நடந்து போறாராம். அவர் வந்து முதல்ல போகும்போது கொஞ்சம் பொறுமையாவே தான் போறாராம். ஆனா அவர் நடந்து போறதுக்குள்ள வந்து அப்படியே சூரியன் வந்து உச்சி வெயில் பன்னெண்டு மணி அது மாதிரி ஆயிடுச்சா. அவருக்கு வந்து அண்ணன் அப்படி இல்லைன்னா இப்பதான் நான் இது வச்சு இவ்வளவு டைம் ஆயி நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் வேகமா நடக்க ஆரம்பிச்சாராம். அப்படியே நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது முதல்ல வந்து மாம்பழம் தோட்டம், ஆஹ் கொய்யா அந்த தோட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய சீதாப்பழம் தோட்டம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தோட்டமா அப்படியே வந்துட்டே இருக்கா. இவரும் போயிட்டே தான் இருக்காராம். அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து அவருக்கு ஒரு மாதிரி ஒரு இடத்துல ரொம்ப களைப்பாயிட்டு பசி எடுத்துருச்சாம். சரி சாப்பிடலாம்னு நினைச்சு பார்த்தா நம்ம நம்ம சாப்பிட்டா பத்து நிமிஷம் கூட பத்து நிமிஷம் ஆயிடுமே, நமக்கு அந்த நேரத்து நம்ம வந்து நடந்தா நமக்கு ஒரு நிறைய தோட்டமாச்சு கிடைக்குமேன்னு சொல்லி சாப்பிடாம கூட அப்படியே நடந்துட்டே இருந்தாராம். அப்படி நடந்துட்டே இருக்கும்போது பார்த்தா அவரையே அறியாம அவர் வந்து ரொம்ப தூரம் போயிட்டாராம். அப்பதான் யோசிச்சாரா, நம்ம இப்படி போயிட்டே இருக்குமே, நம்ம இந்த நேரத்துக்குள்ள அங்க போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு, அப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சா. ஒன்னும் ஒரு மணி நேரம் தான் அவர்கிட்ட இருக்கு. ஆனா அவர் வந்தது என்னமோ ரொம்ப தூரம் வந்துட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவர் மறுபடியும் வரும்போது ஓடி வரானா, அவரால் முடியலையா, மூச்சு வாங்குது, பசி மயக்கம் வருது. ஆனா அவருக்கு வந்து அந்த தோட்டம் வேணும், அவ்வளோ முக்கியம் அவருக்கு அந்த தோட்டம் வேணும்னு சொல்லி முடியாம ஓடி வரானா. அந்த ஊர் மக்கள்லாம் வந்து நினைச்சிட்டாங்களா, என்ன அது எப்படி இவ்வளவு சீக்கிரமா வந்துட முடியும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்களா. ஆஹ் அப்போ வந்து போதும் சாமிக்கு ஒரு மாதிரி மனசே கஷ்டமாயிடுச்சு. எப்படியாச்சும் வா வா வந்துருங்க எஜமானி, எப்படியாச்சும் வந்துருங்க எஜமானின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருக்காரு. அப்புறம் தூரமா ஏதோ ஒரு உருவம் வர்றது அவருக்கு தெரிஞ்சுதான். அப்ப அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுச்சா, சந்தோஷமா ஆயிடுச்சா. அப்புறம் அவர் கடைசியில வந்து முடியறதுக்கு ரொம்ப கொஞ்ச நேரம் இருந்தப்போ அவர் எப்படியா வந்து வந்துட்டு அப்படியே அங்க ஒரு கோடு மாதிரி போட்டு வச்சிருந்தாங்கன்னா அந்த கோட்டுல வந்து அவர் அப்படியே விழுந்துட்டாராம். அப்போ அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி இவர் இவ்வளவு தூரத்துக்கு போய் வந்துட்டாருன்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமா அப்படியே பேசிட்டு இருக்கும்போது அவர் கையில வந்து முந்திரி பழம் வந்து ஒன்று வச்சிருந்தாராம். அப்போ அவங்க எல்லாம் பேசிட்டாங்க, என்ன இவர் கையில முந்திரி பழம்லாம் வச்சு வச்சிருக்கிறாரு, இது எங்க அவ்வளோ கடைசியில இருக்கே, இது போறதுக்குனால ரெண்டு நாள் ஆகும், இவர் எப்படி இவ்வளோ கம்மி நேரத்துல இவ்வளவு தூரம் போயிட்டு வந்தாருன்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் ஆச்சரியத்துல இருந்தாங்களாம். போதும் சாமிக்கு நான் ஒரே சந்தோஷமா, நம்ம எஜமான் எப்படி ஜெயிச்சிடாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்து, ஏந்திருங்க எஜமானே ஏந்திருங்க எஜமானேன்னு சொல்லிட்டு அவரை விழுந்துதானே இருந்தாரு. அப்ப அவரை வந்து தூக்கி பார்த்தா அவரு காதுல மூக்குல எல்லாம் ரத்தம் வந்துச்சு. அவர் வந்து செத்து போயிட்டாராம், ஆஹ் இறந்து போயிட்டாரு. இந்த பாட்டை வந்து பொன்னுசாமிக்கு வந்து போதும் சாமிக்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்ன இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லி அவர் அப்படியே ரொம்ப துக்கம் தாங்காம அப்படி அழுறாராம்.
போதும் சாமி.
அப்புறம் கடைசியில வந்து அவரை வந்து அவரை இடத்துல வந்து அவரை புதை புதைக்க போனாங்களா. அப்ப வந்து அந்த அந்த போதும் சாமி வந்து சொன்னாரா, நீங்க இவ்வளோ நிலம் நிலம்னு சொல்லி இவ்வளோ இவ்வளோ தவி இவ்வளோ தவிச்சிங்களே, நீங்க உயிரோடு இருந்திருந்தா நீங்களா நினைச்சா நீங்க சம்பாரிச்சு எவ்வளோ தோட்டம் எவ்வளோ நிலம் வேணா நீங்க வாங்கிக்கலாம், ஆனா கடைசியில உங்களுக்கு தேவையானது இந்த ஆறு அடி இந்த இந்த நிலம் தானே அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னாராம்.
தான்
ஸோ ஒரு உறவுகளே, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இப்போ அவர் உயிரோடே இருந்திருந்தா அவர் எவ்வளோ நிலம் வேணா வாங்கிருக்கலாம். அவர் அவ்வளோ நிலம் வந்து என்ன போச்சுன்னா கடைசியில அவருக்கு தேவையானது அந்த ஆறு அடி நிலம் மட்டும்தான். நம்ம தெய்வமே வந்து சொல்லியிருக்காங்க, ஆஹ் அடக்கம் பண்றதுக்கு வந்து நம்ம நம்ம மெய்வெளி மக்களுக்கு வந்து ஆஹ் ஆறு புள்ளி ஐம்பது அடி வந்து நீளம் இருக்கணுமா, மூணு மூணு அடி வந்து அகலம் வந்து நமக்கு வந்து இருக்கணுமா.
நமக்கு மெய்வழி மக்களுக்கு அடி நீளம் மூணு அடி அகலம் இருக்கணும்.
ஆணுக்கு வந்து அந்த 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 ஆழம் வந்து எவ்வளவு இருக்கணும்னா நம்ம இடுப்பு அளவுக்கு இருக்கணுமா, பெண்ணுக்கு வந்து தோள்பட்டை அளவுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தெய்வமே வந்து சொல்றாங்க நமக்கு.
ஆழம் இடு தோள்பட்டை
ஆஹ் இப்போ நம்மளும் நிறைய பேர் அப்படிதானங்க பண்றாங்க. இந்த இந்த மாதிரி வந்துட்டு ஆஹ் இந்த ஆஹ் தெய்வத்துக்கிட்ட அவ்வளோ கேட்டுட்டு இந்த மெய்ப்பொருளை பார்க்காம இந்த பொய் பொருளே எங்க வாழ்க்கையை ஃபுல்லா ஆஹ் உபயோகப்படுத்திட்டு கடைசியில நரகத்துக்கு போயிடுறாங்க.
மெய்ப்பொருளை பார்க்கறதுக்கு
ஆஹ் இப்போ இப்போ நம்ம அதெல்லாம் பண்ணாம தெய்வம் சொல்படி நடந்து எல்லாமே பண்ணணும்.
ஆமா போயிட்டு
தெய்வத்தோட சொல்படி நடந்து மூலமந்தது நாக்கோட ஒட்டி வச்சு வணக்கங்கள் எல்லாம் தவறாம பண்ணி தெய்வத்தோட நூலை நம்ம எல்லாம் படிச்சு அந்த சொர்க்கப்பதி வாழ்க்கை நம்ம போவோம். நீங்களாம் அதை பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை.
போதும். படிச்சா போதுமா? படிச்சா மட்டும் போதுமா? தெய்வ நூலை நம்ம
படிச்சா மட்டும் போதாது, சொல்படி இறுதி பரிதியம் வரை நம்ம தெய்வ சொல்படி நடக்கணும். இறுதி பரிதியம் நம்ம நடக்கணும். நீங்களாம் அதில் பண்ணுவீங்க, எனக்கு உங்க மேல நிச்சயம் வாய்க்கும் அந்த சொர்க்கப்பதி வாழ்வு.
நிலைத்து நின்றவர்களுக்கு
நீங்களாம் அதை பண்ணுவீங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு நமஸ்காரம்.
நமஸ்காரம்.